அனைவருக்கும் வணக்கம். Welcome to B.K tailoring. போன வீடியோவில் normal blouse அளவு ப்ளவுஸில் அளவு எடுத்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறது வீடியோஸ் போட்டிருக்கோம். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டச் பண்ணி பாருங்கள். அதை எப்படி தைக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரே மெத்தடு தான். நெக்கு ஃபினிஷிங், கை எம்மிங்க்காக, அடுத்து பட்டி ஜாயின் பண்ணுறது, இது மட்டும் மெத்தடு வேணால் மாறலாம். மற்றபடி ஸ்டிச்சிங் எல்லாம் ஒரே மாதிரி தான். நான் இப்போ வந்து நேர் தையல் போட்டு எப்படி தைக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதே ப்ளவுஸில் அளவு எடுத்து கட் பண்ண ப்ளவுஸ் தான் இது. அதை எப்படி தைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இடுப்பு பகுதியில் 1.5 இன்ச்சு மடித்து தைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம மடித்து தைக்கிறதுக்காக நாச்சு போட்டு வச்சுருக்கோம். அதை மடித்து தைச்சிக்கலாம். கை எம்மிங்க்காக 1.5 இன்ச்சு நம்ம மடித்து தைக்க போகிறோம். சரியாக நம்ம இங்கே அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம். அதை அப்படியே மடித்து 1.5 இன்ச்சு எம்மிங்க்காக தைக்கலாம். இன்னொரு கையும் மடித்து தைக்கலாம். அடுத்ததாக நெக்குக்காக கிராஸ் பீஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் இப்படி வச்சுருங்க. ஒரு பீஸை அது மேலே கிராஸாக வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இதெல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம்.
இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு இப்போ முன்பக்கத்தை நம்ம தைக்கலாம். டாட்டுக்கு எல்லாமே நம்ம வரைஞ்சி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ரைட் சைடு தைக்கலாம். இப்போ நம்ம 3 பக்கம் டாட்டு தைச்சிட்டோம். லெஃப்ட் சைடு டாட்டு தைக்கலாம். இன்னொரு பக்கமும் டாட்டு தைச்சிட்டோம். அடுத்ததாக பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டிக்காக மேலே கொடுக்கக்கூடிய கிளாத்து ப்ளவுஸ் துணியிலையும் உள்பக்கம் காட்டன் கிளாத் வேறு கிளாத்தில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ப்ளவுஸுடைய துணியை மேல் பக்கத்தில் வைக்கிறோம். இன்னொரு கிளாத்தை உள்பக்கம் வைக்கிறோம். லைட்டாக இந்த டாட்டை இப்படி மடித்து விட்டுருங்க. இப்போ ரெண்டு பக்கம் உள்ள கிளாத்தும் சமமாக தள்ளி விட்டுட்டு படிமான தையல் போட்டுக்கலாம். கீழ்ப்பகுதியில் 1.5 இன்ச் அளவுக்கு மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்கோம். அதை அப்படியே மடித்து தைச்சிடலாம். எப்போவுமே பட்டி துணிக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ கிளாத் இருந்தாலும் எடுத்துகிட்டு இந்த மெத்தடில் நீங்கள் பட்டி ஜாயின் பண்ணி தைக்கும்போது உங்களுக்கு ஸ்டிப்னஸ் வந்து அதிகமாக கிடைக்கும். இன்னொரு பக்கமும் பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். உள் பக்கத்தில் வேறு கலரில் இருக்கக்கூடிய கிளாத்தை கொடுக்குறோம். ப்ளவுஸுடைய மேல் பக்கத்தில் இது மாதிரி ப்ளவுஸ் துணியை வைக்கலாம். இந்த டாட்டை வந்து லைட்டாக மடித்து விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் கிளாத்தை சமமாக தள்ளி விட்டுட்டு படிமான தையல் போட்டுக்கலாம்.
உள் பக்கத்தில் இது மாதிரி பிசுறு எதுவும் இல்லாமல் பட்டி ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகாக வரும். ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது கழுத்து பக்கத்துலேருந்து கிராஸாக பிடிங்க. உங்களுக்கு கழுத்து லூஸ் வந்து அதிகமாக வராது. அதே மாதிரி முன் பக்கத்தில் இறக்கம் வருதுங்க இல்லைங்களா, அதுவும் வராது. ஒரு அரை இன்ச் அளவுக்கு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு நம்ம தையலுக்கு விட்டுருப்போம். சரியாக அந்த அரை இன்ச்சை கழுத்து பக்கத்துலேருந்து கை ரவுண்டு பக்கம் போகும்போது அப்படியே கொஞ்சம் கிராஸாக பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கழுத்து லூஸும் இந்த முன்பக்கம் ஷோல்டர் இறங்குறதும் வராது. இன்னொரு பக்கமும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டருக்கு எப்போவுமே 2 தையல் போட்டுக்கோங்க. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ண பிறகு இந்த கை ரெண்டும் ஈவனாக இருக்கா அப்படின்றத பாருங்கள். கீழ்ப்பகுதியில் முன்பக்கமும் முதுகு பக்கமும் அதே மாதிரி ஈவனாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் செக் பண்ணிவிட்டு இந்த நாச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது ரெண்டும் ஈவனாக இருக்கா, அது மாதிரி வரும்போது நம்ம கையை ஏற்றும் போதும் சரியாக நம்ம தைக்கும்போது நேர் கோடு போட்டு தைக்கும்போது நமக்கு சரியாக வரும். இப்போ நம்ம கை ஜாயின் பண்ணிக்கலாம். சரியாக அந்த ஷோல்டருக்கு நேராக சென்டர் பகுதியில் வச்சுட்டு அப்படியே நம்ம தையல் போட்டுக்கிட்டே வரலாம். எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு கை நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இன்னொரு கையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த நாச்சு போட்டதை சென்டர் பகுதியில் வச்சுட்டு தையல் போட்டுக்கிட்டே வரலாம்.
எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் கை ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்ததாக காஜா பீஸ் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். வி அடிக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு நம்ம தையல் போடலாம். அடுத்ததாக கொக்கி பீஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் டைம் மடிக்கிறோம். அடுத்ததாக இன்னொரு டைம் மடிச்சுக்கலாம். கொக்கி பீஸும் காஜா பீஸும் ஈவனாக இருக்கா அப்படின்றத பார்க்குறோம். ஒன் சைடு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. லைட்டாக கட் பண்ணணும். அதிகமாக கட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு கழுத்து லூஸ் வரும், முன்பக்கம் இறங்கின மாதிரி வந்துடும். இது எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை லைட்டாக கட் பண்ணிக்கணும். கிராஸ் பீஸ் நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். தையலில் எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணி விட்டுட்டு ஒன் சைடு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து தைக்கலாம். இப்போ நெக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்கில் தையல் போடுறோம். இந்த வளைவு பகுதியிலலாம் லைட்டாக நம்ம சிசர் கட் கொடுத்துடலாம்.
இப்போ பட்டையாக நம்ம மடித்து தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு தையல் நம்ம டபுள் ஸ்டிச்சு போட்டு நெக்கு ஃபினிஷ் பண்ண போகிறோம். இந்த வளைவு பகுதியெல்லாம் வரும்போது ஊசி உள்ளே இருக்கும்போதே திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக வரும். நம்ம இன்னொரு தையலும் போடலாம். இது மாதிரி டபுள் ஸ்டிச்சு போட்டு தைக்கும்போது ப்ளவுஸே கிழிஞ்சாலும் நெக்கில் எந்த ஒரு தையலும் விடாது உங்களுக்கு. இப்போ முதுகு பக்கத்தில் 2 டாட்டு நம்ம தைப்போம். சரியாக இந்த ஷோல்டருக்கு நேராக பிடிச்சிட்டு தையல் போடலாம். இன்னொரு பக்கமும் அதே மாதிரி தையல் போடலாம். அளவு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு நம்ம முதுகு பக்கத்தை மார்க் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு சரியான அளவை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக காஜா பட்டி பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். கொக்கி பட்டி பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். கையுடைய அகலம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத இன்ச் டேப்பில் அளவு எடுத்துகிட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 6.5 இன்ச்சஸ் இருக்குது. கையுடைய அகலத்தை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கையுடைய அகலத்துலேருந்து நேராக நம்ம தையல் போட்டுக்கலாம்.
3 தையல் போடலாம். எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணி விட்டுட்டு கார்னரில் ஒரு தையல் போடலாம். இப்போது தச்சு முடித்த பிறகு பார்க்குறோம், இந்த ஆம்கோல் ரவுண்டு தையல் இருக்கு இல்லையா, ப்ளஸ் மாதிரி, அதெல்லாம் நமக்கு சரியாக வந்திருக்கு. அடுத்ததாக இன்னொரு பக்கம் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நேராக தையல் போட்டுக்கிட்டே வரலாம். கையுடைய அகலத்தை 6.5 மார்க் பண்ணிக்கலாம். சைடில் எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணி விட்டுட்டு கார்னரில் தையல் போடலாம். இப்போ நம்ம வி அடிச்சுக்கலாம். ரெண்டாக மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறோம். அடுத்ததாக இதுக்கு நேர் நம்ம இன்னொரு டைம் மடிச்சுட்டு 1 2 3 மார்க் பண்ணிட்டோம். அடுத்ததாக இந்த டாட்டில் இருந்து இப்படி மடிச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது நார்மல் ப்ளவுஸ் நேர் தையல் போட்டு எப்படி தைக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.